தாஸ் அவங்களாம் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் வேலை ஒன்று இருக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேள்விப்பட்டேன் நல்லவன அவங்களாம் சேர்ந்து என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு காலையில் வந்து சொன்னாங்க, எனக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறோம், எங்களுக்கு மீடியா செஞ்சு தாங்கன்ட்டு. என்னோட ஊடகவியலாளர் நிறைய பேர் இருக்காங்க நண்பர்கள். ஆனால் இந்த நேரம் பிஸி. ஒரு
ஒவ்வொரு ஆளும் வாங்கிட்டு வாங்கி போயிருங்க, வாங்கிட்டு வாங்கிட்டு போயிருங்க, வாங்கிட்டு வாங்கி அப்படியே வாங்கிட்டு வாங்கிட்டு போயிருங்க.
மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட அமைப்பு குழு சார்பாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த அனைத்து மலையக உறவுகள், நாடு முழுவதும் இருந்த அனைத்து உறவுகளுக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கிறோம். இலங்கை வரலாற்றிலே ஒரு அதிபெருமையான வாக்குகளை கொடுத்து இனமத பேதமின்றி அனைவரும் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு முதல் கட்சியின் சார்பாக நாங்கள் நன்றி கொள்கிறோம். அதே போல விசேடமாக மலையக மக்களுடைய பல்வேறு பிரச்சனை இருக்கு. சம்பள பிரச்சனை, வீடு பிரச்சனை, காணி பிரச்சனை, தொழில் பிரச்சனை அப்படின்ட்டு பல்வேறு பிரச்சனை இருக்கு. பாடசாலைகள் அடிப்படை வசதிகள் இல்லாத பாடசாலை பிரச்சனை எல்லாம் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்த்து வைக்க ஒரு தலைமைத்துவத்தை தேடிக்கொண்டே இருந்தாங்க. தேசிய மக்கள் சார்பாக நம்ம அந்த வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கான தலைமைத்துவத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆகவே எதிர்வரும் காலங்களை ஒரு இளம் சமுதாயத்தை வைத்துக் கொண்டு இந்த நாங்கள் எப்படி 14ஆம் தேதி பாராளுமன்றத்தை சுத்தம் செஞ்சோமோ அதே போல மலையகத்தில் இருக்கின்ற சகல குறைகளையும் சுத்தம் செய்து ஒரு எளிமையான ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போற ஒரு சின்ன சிங்கப்பூராக இந்த நாடை நாங்கள் மாற்றி காட்டுவோம். ஆகவே எங்களுக்கு வாக்களித்த விசேடமாக மலையகத்தில் இருக்கின்ற அரச ஊழியர்கள், இளைஞர்கள், யுவதிகள், பெற்றோர்கள், தாய்மார்கள், தேயிலை தோட்டத்துல மழையிலையும் நனைஞ்சு வெயிலையும் நனைஞ்சு அட்டக்கடியில இருந்தும் ஓடி வந்து வாக்களிச்ச அந்த அம்மாமார்களுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொள்கிறோம். கட்சியின் சார்பாக நீங்கள் மக்கள் எங்களோடு இருக்கும் வரை நாங்கள் மக்களோடு இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.
மாற்றத்தை தேடி ஓடி வந்து திசைக்காட்டுக்கு வாக்களிச்சு ஒரு திசைக்காட்டியே கொண்டு வந்திருக்கிறோம். இவ்வளோ நாள் அரசியல் மலையகத்துல இருக்கிற அரசியல்வாதிகளை நம்பி ஏமாறுனதே மிச்சம். இனியும் ஏமாற தயாரா இல்லை. அதுக்காக திசைக்காட்டியை நோக்கி நாங்க வாக்களிச்சு திசைக்காட்டியில் உள்ளவங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அவங்கள மாதிரி இல்லாம நீங்க எங்களை வந்து நேர்ல பார்க்கணும், எங்களோட பேசணும். வேலை இல்லாத பிரச்சனை தான் நிறைய இருக்கு. இளைஞர்களுக்கான வேலைகளை கொடுத்தாலே இளைஞர்களும் முன் வருவாங்க, நாடும் முன்னேறும் அப்படிங்கிற குறிக்கோள் எடுத்துக்கிட்டு நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறோம்.
நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னு எங்களுடைய இளைஞர் சக்தி வேட்பாளர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்டையும் நாங்கள் கேட்குறோம்.